நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi Learner சேனலில் நம்ம கொஸ்டின் ஆன்சர் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டு, இதில் ஃபோர்டீன்த்து வீடியோ. இதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படியெல்லாம் ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு கொஸ்டின் பார்க்கலாம். போன கான்வர்சேஷன் வந்து முடிஞ்சது. ஆட்டோ டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் இடையில இருந்த அந்த உரையாடல் வந்து முடிஞ்சது. இது அடுத்தது, திருச்சி சே சென்னை தக் யார் பஸ் கா சுல்க் கித்தனா ஹே. திருச்சி சே அப்படின்னா திருச்சியில் இருந்து, சென்னை தக் சென்னை வரை, ஏர் பஸ் கா சுல்க் ஏர் பஸ் கட்டணம், சுல்க் அப்படின்னா ஃபீஸ் கட்டணம் எல்லாமே வரும். இந்த இடத்துல ஏர் பஸ் கா சுல்க் அப்படிங்கும்போது ஏர் பஸ் கட்டணம், கித்தனாகை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே ஆன்சர் பாருங்க. பஹ்லே தோ ஹஜார் பாஞ்ச் சௌ ருபியா தா, முன்னாடி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் இருந்தது. அப்பு ஜியாதா ஹுவா ஹோகா, இப்பொழுது அதிகமாயிருக்கும் அப்படின்னு இப்போ டவுட்டாக சொல்கிறோம். இப்போ அதிகமாயிருக்கும். இப்போ நம்ம இன்னைக்கு போகிற அதே பஸ் கட்டணமே இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு போகும்போது இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய் இருந்தது, இப்போ அதிகமாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்சி சே இங்கே சென்னை போட்டிருக்கா, அதுக்கு பதிலாக மதுரை இல்லை என்ன இடம் நம்ம அந்த இடத்துல சொல்லணுமோ அந்த இடத்த போட்டுக்கலாம். திருச்சி சே சேலம் தக், திருச்சி சே மதுரை தக், இல்லைன்னா மதுரை சே சென்னை தக், அந்த மாதிரி எங்கே இருந்தோ அது அந்த இடத்த போட்டு சே போட்டுக்கணும். எது வரைக்கும் அப்படிங்கிறம்போது அந்த இடத்த போட்டு தக் போட்டுக்கணும். திருச்சி சே சென்னை தக், மதுரை சே சென்னை தக், இல்லை சென்னை சே மதுரை தக், சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும். அப்போ வந்து அந்த வரை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் தக்கு. இருந்து அப்படிங்கும்போது சே, வரை அப்படிங்கும்போது தக்கு. திருச்சி சே சென்னை தக் யார் பஸ் கா சுல்க் கித்னா ஹை, திருச்சியிலிருந்து சென்னை வரைக்கும் ஏர் பஸ் கட்டணம் எவ்வளவு. இங்கே நம்ம தோ பகலே தோ ஹஜார் பாஞ்ச் சௌ ருபியா தா அப்படின்னு இருக்கா. இந்த இடத்துல பகலே தீன் ஹஜார் ருபியா தா, முன்னாடி மூவாயிரம் ரூபாய் இருந்தது அப்படின்னு சொல்லிக்கலாம். அப் ஜியாதா ஹுவா ஹோகா, இப்போ அதிகமாயிருக்கும். இந்த அமௌண்ட்டும் நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருச்சி மே விமான் டீக் சமய பர் ரவானா ஹுவா கியா. திருச்சியில் விமானம், திருச்சி மே அப்படின்னா திருச்சியில், விமான் விமானம், டீக் சமய பர் சரியான நேரத்திற்கு, ரவானா ஹுவா கியா கிளம்புகிறதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. திருச்சியில் இப்போ நம்ம ஃப்ளைட்டுக்கு போகணும், இப்போ திருச்சியில் ஃப்ளைட் கரெக்டான நேரத்துக்கு கிளம்புதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுமா, இல்லை உடனே கரெக்டான நேரத்துக்கு கிளம்பிருமா அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? அதே தான் திருச்சிமே விமான் டீக் சமயப்பர் ரவானா ஹுவா கியா, திருச்சியில் விமானம் சரியான நேரத்திற்கு கிளம்புகிறதா.
அப்போ வந்து ஹா ஆமாம் அப்படின்னு சொன்ன வச்சுங்களேன், ஹா திருச்சிமே விமான் டீக் சமயப்ப ரவானா ஹுவா, ஆமாம் திருச்சியில் விமானம் சரியான நேரத்துக்கு கிளம்புகிறது அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நஹி இல்லை, திருச்சிமே மௌசம் புரா ஹோனே கி வஜத் சே விமான் டாயி கண்டே தேர் சே ரவானா ஹோகா. இங்கே வந்து நஹி அப்படின்னா இல்லை, திருச்சியில் திருச்சியுமே மௌசம் அதான் வெதர் கண்டிஷன், மௌசம் புரா ஹோனே கி வஜக் சே வெதர் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா காரணத்தினால், வஜக் சே அந்த காரணத்தினால, விமான் விமானம் டாயி கண்டே ரெண்டரை மணி நேரம், தேர் சே ரவானா ஹோகா லேட்டாக புறப்படும். இப்போ வந்து கிளைமேட் நல்லா இருக்கு அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது, அந்தந்த டைமுக்கு கிளம்பிரும். இப்போ புயலாக இருக்கு அப்படின்னா அப்போ வந்து கிளம்ப முடியாது இல்லையா? ஸோ அந்த டைமில் லேட்டாக கிளம்பும். அதனால இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே டைம் கூட நம்ம மாற்றிக்கலாம். நஹின் திருச்சி में मौसम बुरा होने की वजह से विमान दो घंटे देर से रवाना होगा. அதாவது கிளைமேட் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மணி நேரம் லேட்டாக புறப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரவானா அப்படின்னா புறப்படுதல். அந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல கொஸ்டினும் நம்ம இது வந்து நம்ம பிளேஸ் எது வேணுமோ அதை போட்டுக்கலாம். ஆன்சர் நமக்கு என்ன ஆன்சர் சொல்லணுமோ அதை சொல்லிக்கலாம். இந்த இடத்துலையும் அதே மாதிரி நம்ம டைம்லாம் மாற்றி சொல்லிக்கலாம். ஆன்சரும் நம்ம எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி க்ரியேட் பண்ணி பேசணும் அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.